Karur அசம்பாவிதம் தொடர்பாக பல சந்தேகங்கள் எழுந்த நிலையில் அதற்கு பதிலளித்திருக்கிறார் செந்தில் பாலாஜி.
ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
இந்த நிகழ்வு என்பது கரூரில் மட்டும் நடைபெற்ற ஒரு நிகழ்வு அல்ல.
இந்த விபத்திற்கு அரசு சரியான இடம் ஒதுக்காததே முக்கிய காரணம்னு தவெகவினர் சொல்லிட்டு வர நிலையில அதுக்கும் விளக்கம் கொடுத்திருக்காரு. குறித்த நேரத்துல வந்திருந்தா பிரச்சனை ஏற்பட்டு இருக்காது அப்படின்னு குறிப்பிடும் அவர், தவெக கேட்ட 3 இடங்கள்ல வேலுச்சாமிபுரத்தில் தான் அதிக பேர் நிற்க முடியும் எனவும், தங்கள் கட்சிக்கு வரும் கூட்டத்தை கணக்கிட்டு அதுக்கு ஏற்ற இடங்களை கேட்க வேண்டியது கட்சியின் பொறுப்பு எனவும் குறிப்பிட்டிருக்காரு. அதுபோல கூட்டத்தின் பொழுது மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, கத்தியால் சிலர் காயப்படுத்தப்பட்டது தொடர்பாகவும் சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு வருது. இதுக்கும் பதிலளித்த செந்தில் பாலாஜி, கூட்ட நெரிசல் அதிகமாகும் போது ஜெனரேட்டர் அறை தடுப்புகளை உடைத்து உள்ளே விட தொடங்கினர் அப்படின்னும், அப்போதுதான் ஜெனரேட்டர்கள் ஆஃப் செய்யப்பட்டது எனவும், அப்போது கூட சாலை விளக்குகள் ஆஃப் செய்யப்படல, அவர்கள் கூடுதலா அமைத்த விளக்குகள் மட்டுமே ஆஃப் செய்யப்பட்டதுன்னும் வீடியோவில் எல்லாம் தெளிவா இருக்கு, எங்கும் மின் விநியோகம் தடைப்படவில்லைன்னு விளக்கி இருக்காரு. இது போல விபத்து நடந்த சில நிமிடங்களிலேயே செந்தில் பாலாஜி எப்படி சம்பவ இடத்திற்கு வந்தார், முன்னரே திட்டமிடப்பட்டதா எனவும் விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. இதுக்கும் பதிலளிச்ச அவரு, சம்பவத்தன்று கட்சி அலுவலகத்தில் நிர்வாகிகளுடன் பேசிக் கொண்டிருந்தேன் அப்படின்னும், இங்கிருந்து அமராவதி மருத்துவமனை பக்கத்துல தான் இருக்குன்னு சொன்ன செந்தில் பாலாஜி, நான் 7:47 மணிக்கு மருத்துவமனை வந்தேன் அப்படின்னா 8 மணிக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் வந்தார் அப்படின்னா அவரையும் கேட்டிருக்க வேண்டுமே, என்னை மட்டும் ஏன் கேட்கறீங்கன்னு கேள்வியை எழுப்பியிருக்காரு. மேலும் விபத்து தொடர்பான பல சந்தேகங்களுக்கு விளக்கமும் கொடுத்திருக்காரு செந்தில் பாலாஜி. இந்த விளக்கங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.